சந்தியா, என்னது இது? இவ்ளோ சுமாரான ஒரு புடவைய கட்டியிருக்க? வேற நல்ல புடவையே உன்கிட்ட இல்லையா?
அத்தை, இது நல்லா இல்லைன்னா நான் போய் மாத்திடுறேன் அத்தை.
நீ இவகிட்ட இந்த புடவைய கட்டக்கூடாது, வேற மாத்தணும்னு சொல்ல மாட்டியா? நீ என்ன தாண்டி பண்ணிட்டு இருக்க?
எனக்கு இதுவே நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு அத்த. அதான்.
ம், தோணும் தோணும், நல்லா தோணுச்சு உனக்கு. அதுக்கு இவள தனியா விட்டிருந்தாலே வேற நல்ல சேலைய கட்டியிருப்பா. சந்தியா, நீ ஒரு நிமிஷம் இரு, நல்ல புடவையா நான் எடுத்துட்டு வரேன்.
ச்சே, இந்த புடவைக்கு என்ன நல்லா தானே இருக்கு.
ம்.
இந்தா சந்தியா, இந்த புடவைய கட்டிக்கோ. வழக்கமா முதலிரவுக்கு இந்த மாதிரி கூறப்பட்ட சேலை தான் கட்டணும். அதுதான் எங்க பக்கத்து வழக்கம். கட்டிட்டு வா.
ஐயோ, மறுபடியும் புடவை கட்டணுமா? இருக்கிறதுலே பெரிய தண்டனை இதுதான்.
ம்.
இந்த மாதிரி நேரத்துல உன்னை பெத்த அம்மா இருந்திருந்தா உனக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி அனுப்பியிருப்பாங்க. பாவம், அவங்களுக்கு நீ நல்லபடியா இருக்கிறத பாக்க கொடுத்து வைக்கல. அர்ச்சனா, அங்க ரூம்ல மாலை கட்டி அலங்கரிச்சிருன்னு மயிலுக்கிட்ட சொல்லியிருந்தேன்.
ஆ ம் தெரியலையே அத்த, நான் பார்க்கல.
அவ அதை செஞ்சாலா இல்லையா? ஒன்னும் பாத்துறாத, அப்புறம் எதுக்குதான் இந்த வீட்டுல தண்டமா இருக்க? சரி, என்ன நைட்டுக்காவது ஏதாவது சமைச்சு வச்சிருக்கியா இல்லையா?
இல்லையே அத்த, நீங்க தான் என்ன கிச்சனுக்குள்ளேயே வரக்கூடாது, சமையல் வேலை நான் செய்யவே கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே.
ம், ஓ, நான் சொன்னது உனக்கு ஒரு சாக்கா போயிடுச்சு. அப்ப இனிமே எப்பவுமே நீ சமையல் கட்டுக்குள்ளேயே வரமாட்ட அதானே? மனசுல வேலை செய்யணுங்கிற அக்கறை இருந்தா திரும்ப வந்து என்கிட்ட கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு எப்படா வேண்டான்னு சொல்லுவாங்கன்னு காத்து கிடந்தா இப்படிதான் சாக்கு சொல்ல தோணும். நீ எந்த வேலையும் செய்யாம ரெண்டு நாளா வேலை வேலைக்கு சாப்பாடு டான்னு வந்துச்சு. அத சாப்பிடும்போது நாம போகாமலேயே வேலை நடக்குதேன்னு உனக்கு தோணி இருக்கும்.
அத்தை நான் வந்து வேலை செய்யட்டுமான்னு நீ கேட்டிருக்கணும். ஆனா நீ இப்படி கமுக்கமா இருக்கனா என்னடி அர்த்தம்? ம், போ, போய் வேலையை பாரு.
இல்ல, நான் சந்தியாவை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா போகவா?
எதுக்கு? நீ இது வரைக்கும் இவள ரெடி பண்ணதெல்லாம் போதும், நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. ஷோ கடவுளே, இவள வச்சுக்கிட்டு. இங்க பாரு சந்தியா, இது வரைக்கும் நீ தனி ஒரு பொண்ணா இருந்துட்ட. இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் ஒவ்வொன்னா சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா? நீதான் பொறுப்பா நடந்துக்கணும். சாந்தி முகூர்த்தம் எல்லாரோட வாழ்க்கையிலயும் ஒரு முக்கியமான நாள். போ, முதல்ல இந்த சேலைய அழகா கட்டிக்கிட்டு வா. ம், நான் வேணா வரவா? ம்,
இல்ல வேண்டாம்.
சரி போ.
அப்பாடா,
டேய் சூப்பர்டா சக்கரை, சொன்ன மாதிரி எல்லா பூவும் வாங்கிட்டு வந்துட்ட.
எப்படி சூப்பரா?
அந்த பூவெல்லாம் அள்ளி எல்லா பக்கமும் போடு, சரியா?
சரி
ம்.
அண்ணே, சரவண அண்ணே, புது வேட்டி புது சட்டை, என்னண்ண பார்க்க மாப்பிள்ளை மாதிரி இருக்க?
டேய் சக்கரை, அவர் தான்டா மாப்பிள.
ஆ? மாப்பிள்ளையா? அதான் கல்யாணம் அப்பவும் முடிஞ்சிருச்சே.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இன்னும் முதலிரவு முடியலல்ல,
ம்,
அதனால ஐயா தான் இன்னைக்கு மாப்பிள.
நான் சின்ன பையன் என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியா? நான் அண்ணாட்டே கேக்குறேன்.
ஆ ஆ
அண்ணே நீ சொல்லுண்ணே.
என்னடா சொல்லணும்?
ஆ, எனக்கு ரெண்டு டவுட்டுண்ணே.
ம்,
ஒன்னு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அப்ப எதுக்கு உன்னை மாப்பிள்ளைன்றாங்க?
இதெல்லாம் உனக்கு ரொம்ப முக்கியமா?
அண்ணே ஆமாண்ணே, டக்குன்னு சொல்லுண்ணே, எனக்கு தூக்கம் வருது.
கல்யாணம் எனக்கு தானே நடந்துச்சு, அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு என்ன மாப்பிள்ளை தான்டா சொல்லுவாங்க.
ம்.
உனக்கு முதல் இரவுன்னு சொல்லி இவ்ளோ பூவை வாங்கி கொட்டி வேஸ்ட் பண்றாங்க. இந்த வெட்டி செலவெல்லாம் நீ கேட்க மாட்டியா? நான் மட்டும் கடைக்கு போய் ஒரு முழம் போய் எக்ஸ்ட்ரா வாங்கினா எப்படி திட்டுறீங்க?
டேய் சக்கரை, நம்ம கடையில நேத்து ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை எடுக்கும்போது ஒரு ஒரு ரூபா நோட்டு மட்டும் மிச்சர் பாட்டில் இடுக்குல விழுந்துருச்சுடா.
ஆ ஆ
அதை நான் தேடி எடுக்கவே இல்லை. அதை மட்டும் நீ தேடி எடுத்துட்டேனா அந்த காசை நீயே வச்சுக்கடா.
நிஜமாவானே?
ஆ,
தேடி எடுத்துட்டு வந்தா என்னை ஏமாத்த மாட்டியே?
கண்டிப்பா ஏமாத்த மாட்டேன். எடுத்து நீயே வச்சுக்க. நீ என்கிட்ட காட்ட கூட வேணாம்.
ஐ நவுர்னே.
போடா போடா எப்பா.
ஐயா, எப்படி சிக்குனீங்க பாத்தீங்களா?
போ போ போ.
ம், நான் வரேன்.
ம் போ.
இவங்க தான் இனிமே நீ சமையல் கட்டு பக்கமே வர வேண்டாம், எல்லாமே சந்தியாவே பாத்துப்பான்னு சொன்னாங்க. இப்ப அவங்களே வந்து ஏன் சமையல் நடக்கல அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி மாத்தி மாத்தி பேசினா நான் என்னதான் பண்றது? சரியானவங்களா இருக்காங்க இவங்க. இத சாக்கா வச்சு சமையல் வேலையில இருந்து எஸ்கேப் ஆயிடலாம் நினைச்சேன். இப்போ அதுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்க. சரி, இது கிடக்கட்டும். ஒரு நாலு நாளைக்கு உப்பள்ளி அதிகமா போட்டா இனிமே இதை பண்ணவே வேண்டான்னு அவங்களே சொல்லிடுவாங்க. இதை விட முக்கியம், என்ன அனுப்பி வச்சுட்டு இந்த சந்தியா கிட்ட அப்படி என்ன பேசிட்டு இருப்பாங்க? நான் இருக்கும்போது பேச வேண்டாம்னு நினைச்சுதான் எனக்கு இந்த வேலையை கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க. அப்படின்னா அது என்ன விஷயம்? என்னை பத்தி சந்தியா கிட்ட குறை சொல்லுவாங்களோ? அவ சரியில்லை, அவ கூட சேராத அப்படின்னு போட்டு கொடுப்பாங்களோ? சச்ச, என்ன இருந்தாலும் அத்தை பெரியவங்க, அப்படி சில்றத்தனமாலாம் நடந்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு சந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. ஒருவேளை எனக்கு தெரியாம அவளுக்கு நகை ஏதாவது பரிசா கொடுத்துருவாங்களோ? இருந்தாலும் இருக்கும். ஏற்கனவே இந்த சந்தியா மேல அத்தைக்கு பாசம் அதிகம், செஞ்சாலும் செய்வாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே. இல்லனா உம் எனக்கு மண்டையே பிடிச்சிரும் போல இருக்கே.
வாமா.
இது எப்படி இருக்கு? நீ முன்னாடி கட்டிட்டு வந்தது எப்படி இருந்தது? இப்படிதான் எந்த ஒரு இடத்துக்கா இருந்தாலும் சரி, ஒரு விசேஷத்துக்கு இருந்தாலும் சரி, அது அதுக்குன்னு முறைப்படி போகணும் வரணும். நாம போய் நின்னா மத்தவங்க நம்மள ஒரு மரியாதையோட பார்க்கணும். நாம அந்த இடத்துல இல்லைன்னாலும் அந்த மரியாதை குறையாம நம்மள பத்தி பேசிக்கணும். யார் என்ன பேசினா நமக்கு என்ன, நாம நினைக்கிறது தான் முக்கியம், நம்ம சந்தோஷம்தான் முக்கியம்னு ஒரு சில பேரு சொல்லுவாங்க. அத நான் ஏத்துக்க மாட்டேன். நாம ஒண்ணு தனி தீவுல வாழலமா, சுத்தியும் மனுஷங்க மக்களோட சேர்ந்திருக்கோம். மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சு பார்த்துதான் ஒவ்வொன்னையும் செய்யணும், சொல்லணும். நீ ஒன்னும் பெரிய குடும்பத்துல வளர்ந்தவ கிடையாது. அப்பா அம்மா அண்ணன் அண்ணின்னு அளவான குடும்பத்துல பிறந்து வளர்ந்திருக்க. இங்க நாங்க கூட்டம் கூட்டமா குடும்பமா இருக்கிறது உனக்கு புதுசாதான் இருக்கும். அதான் இருக்குதேன்னு ஒரு பொருள் எடுத்து திங்க முடியாது. கொழுந்தனார் சாப்பிட்டாச்சா நாத்தனார் சாப்பிட்டாச்சான்னு பாக்கணும். என் புள்ளைங்களும் மருமகளுங்களும் அத்தனை பேரும் ஒண்ணு மண்ணா ஒரே வீட்ல என் கண் பார்வையில இருக்கிறத பாக்கும்போது மனசுக்கு அப்படி ஒரு திருப்தி.
ம்.
நாலு புள்ளைங்களை பெத்தோம், ஒன்னும் சோட போகாம எல்லாரும் நல்லா இருக்காங்கங்கிறத பாக்கறதே மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இதெல்லாம் நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்றேன்னு நினைக்காத. அர்ச்சனா இந்த வீட்டுக்கு முதல்ல வந்த மருமகளா இருந்தாலும் நீதான் சரவணனை கட்டிக்கிட்ட வகையில முறைப்படி நீதான் நீதான் இந்த வீட்டோட மூத்த மருமக. நான் ஒரு இடத்துக்கு போக முடியலன்னா நீதான் அந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் செய்யணும். குடும்பத்துல சண்டைன்னு ஒண்ணு வந்தா முதல்ல விட்டு கொடுக்கறவ நீயா இருக்கணும். என்ன அமைதியா இருக்க, ஒன்னும் பேச்சே காணல.
புரியுது அத்தை, நீங்க சொல்ற மாதிரியே நான் நடந்துக்கிறேன்.
எனக்கு கல்யாணம் ஆகும்போது பதினேழு வயசு. குடும்பம்னா என்ன, சமையல்னா என்ன, ம்ஹும், எதுவுமே தெரியாது. சின்ன வெங்காயத்தை எதுக்கு போடணும், பெரிய வெங்காயத்தை எதுக்கு போடணும், ஒரு மண்ணும் தெரியாது. ஒவ்வொன்னா பட்டு பட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் மாமியார் இருக்கே, இப்ப நினைச்சாலும் அது பண்ண கொடுமைங்கெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது.
ஆனா ஒண்ணு, மத்தவங்க மத்தியில என்ன விட்டு கொடுக்காம தான் பேசுவாங்கன்னு வெயி. ஆ, இருந்தாலும் மாமியாருங்கிற நினப்புல அது பண்ண கொடுமையெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லம்மா. அதனால ஏன் மருமகளுக்கு அந்த மாதிரி கொடுமைய எந்த காலத்திலயும் நான் செய்ய மாட்டேன். அந்த பயம் உனக்கு எப்பவும் வேண்டாம். சரவணன் எப்படிப்பட்ட பையன்னு இத்தனை நாள்ல உனக்கே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப பொறுப்பானவன் அவன். அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த காலத்திலயும் நீ நடந்துக்காத. அதுக்குன்னு அவனுக்கு கைய பிடிச்சு விடு, காலை பிடிச்சு விடுன்னு நான் சொல்லல. அவன் மனசு நோக்குற மாதிரி நடந்துக்காத. ஒரு பொண்டாட்டியா எப்பவும் அந்த உரிமையோட நடந்துக்க. அத நான் தப்பு சொல்லவே மாட்டேன். புரியுதா?
ம்.
அதே நேரம் நீ சரவணனோட பொண்டாட்டி மட்டும் இல்ல, இந்த குடும்பத்தோட மூத்த மருமக. அந்த பொறுப்பை எப்பவும் மறந்துடாத. அதோட இன்னொன்னு சொல்லிக்கிறேன், கல்யாணம் பண்ணிட்டு வந்து மூணு வருஷத்துல அர்ச்சனாதான் ஒரு குழந்தைய பெத்து தரல. நீயாச்சும் சீக்கிரமே ஒரு குழந்தைய பெத்து தந்து இந்த வீட்டுக்கு வெளிச்சத்தை கொடு.
ம். ம்.
மயிலு, என்ன இந்த நேரத்துல இந்த பக்கம்?
அம்மா, நீங்க ஒட்டு கேக்குறத பாக்கும்போது இதெல்லாம் ஒரு பொழப்பா ஆ அப்படின்னு கேட்க தோணுதுமா. ஆ, ஆனா நான் கேட்க மாட்டேமா. You continue. ம்.
நம்மள இவ்ளோ அசிங்கப்படுத்திட்டு போறாளே, நாம எதுக்கு ஒட்டு கேட்கணும்?
சந்தோஷமான மனசோட உள்ள போமா. போ.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
கடவுளே.
நல்ல வேலை அந்த ஜோசியக்காரரு இன்னைக்காவது நல்ல நாள் குறிச்சு கொடுத்தாரு. இல்லைன்னா ஒரு மாசம் இழுத்துருப்பாங்க. இன்னும் சந்தியா கிட்ட ஃப்ரீயா பேசக்கூட ஆரம்பிக்கல. முதல்ல அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சரவணா, அவசரப்படவே கூடாது. ம்.
ஆ ஆ உட்காருங்க உட்காருங்க. ஏங்க உங்க உடம்பு ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆ கை கையெல்லாம் நடுங்குது. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் உங்களை ஒன்றும் கடிச்செல்லாம் தின்ற மாட்டேன். வீட்டுக்கு வந்த முதல் நாளே இங்க ஃபர்ஸ்ட் நைட் நடந்திருந்தா கூட நீங்க பயப்படுறதெல்லாம் நியாயம் இருக்கு. இத்தனை நாள் இருந்துட்டீங்க, நாமளும் பேசி பழகி கோவிலுக்கு அங்கங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இப்ப போய் இப்படி பயப்படுறீங்க? உங்களை பார்த்த முதல் நாள்ல இருந்தே எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. ஏன்னு காரணம் கேட்டா என்னால் கரெக்டாக சொல்ல முடியாது, ஆனால் பிடிக்கும். உங்களுக்கு தான் பிடிச்சிருக்கான்னு தெரியல. பிடிக்காமலையா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருப்பீங்க? பிடிச்சிருக்குன்னு வைங்களேன், ஆனால் எவ்வளோ பிடிக்கும், ஏன் பிடிக்கும், ஏதாச்சும் ஒன்னாச்சும் சொல்லுங்களேன். இல்லைன்னா நீங்கள் தாடி வைக்கிறது பிடிக்கல, வேட்டி கட்டுறது பிடிக்கல, இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்களேன். ஆ
இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, அப்பாடி, நீங்க பாட்டுக்கு தாடி எடுக்க சொல்லிடுவீங்களோன்னு பயந்துட்டேன். ஆ தாடியெல்லாம் எடுத்துட்டா நான் ரொம்ப கேவலமா இருப்பேன். ஆனா எல்லா காத்திருப்பும் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணுக்காக இத்தனை வருஷம் காத்திருந்ததுல தப்பே இல்லைங்க. எவ்வளோ வினோதம் பார்த்தீங்களா? நீங்களும் நானும் ஒரே ஊரில் தான் இருக்கோம். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஒரு முழு வாழ்க்கைய ஒன்னா சேர்ந்து வாழ போறோம்னு கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு தெரியாது. ஆ, இன்னைக்கு அது நடக்குது. நீங்க மனசுல படபடப்பா இருப்பீங்கன்னு எனக்கு புரியுது. ஆ, இந்த கல்யாணத்துக்கு பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். அது போல உங்க மனசுல என்ன ஆசை இருக்கு, என்ன கனவு இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். முதல்ல நம்ம மனசு விட்டு பேசுவோங்க.
என்னோட கனவு லட்சியம் எல்லாமே நான் ஐபிஎஸ் ஆகுறது மட்டும்தான்.
அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த காலத்திலயும் நீ நடந்துக்காத. நீயாச்சும் சீக்கிரமே ஒரு குழந்தைய பெத்து தந்து இந்த வீட்டுக்கு வெளிச்சத்தை கொடு.
நீங்க பேசுறதுக்கு ரொம்ப கூச்சப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல விடுங்க, இது பேசுறதுக்கான நேரம் இல்லை.
பகல் ஃபுல்லா வீட்டு வேலை செய்யணும், நைட்டானா உங்க ஆசைக்கு நாங்க இணங்கணுமா? எங்களுக்குன்னு சொந்தமா எதுவுமே இருக்க கூடாதா? சாவுற வரைக்கும் மாடு மாதிரி உங்களுக்கு சேவை செய்யணுமா?